السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் நபிகளாருடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அண்ட சராசரத்தை அழித்துவிட்டு நாளை மறுமை என்று சொல்லக்கூடிய கியாமத் நாளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்டு பண்ண இருக்கின்றான் என்ற ஒரு அழுத்தமான நம்பிக்கையோடு நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த ஆகிரத்துடைய நாள் என்பது, மறுமையுடைய நாள் என்பது கடுமையும் நெருக்கடியும் நிறைந்த நாள். இந்த மறுமை நாள் குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஏராளமான அத்தியாயங்களில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அதிலே ஒரு அத்தியாயம்தான் திருமறை குர்ஆனுடைய ஐம்பத்தாறாவது அத்தியாயம் அல் வாக்கிஆ. இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையுடைய நிகழ்வை குறித்து பேசுகிறான். இந்த மறுமை நாள்ல ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எழுப்பி நிப்பாட்டி விசாரணைக்காக நிறுத்தி வைக்கக்கூடிய அந்த தருணத்துல இந்த டோட்டல் மனித சமுதாயமும் ஒரு மூன்று பிரிவுகளாக பிரிவார்கள். அந்த பிரிவுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன நிலை கிடைக்கும் என்பதை இந்த அத்தியாயத்தின் ஆரம்பத்தில் அல்லாஹ் பேசுகிறான். அன்புக்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் நாமெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பிரிக்கக்கூடிய இந்த பிரிவுகளில் யாருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்குகிறானோ, யாருக்கு அவனுடைய பேர் பாக்கியத்தை மிகப்பெரிய கருணையை வழங்குகிறானோ, அப்படிப்பட்ட அந்த கூட்டத்தில் அந்த பிரிவுகளில் இருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கணும்.
அதுக்காகத்தான் இங்க பாடுபடுறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சும்மா வெறுமனே இந்த மன உலகத்துல மனுஷனை வந்து அல்லாஹ் படைக்கல, ஏதோ ஒரு நோக்கத்துக்காக அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அது என்ன நோக்கம் சொன்னா, மறுமையில அல்லாஹ் அதற்குண்டான கூலியை தருவான். அல்லாஹ் பேசுகிறான் இந்த இந்த அத்தியாயத்துல ஆரம்பத்தில் அல்லாஹ் பேசும் பொழுது, இதா வகஅத்தில் வாகிஆ லைஸ லி வகஅத்திஹா காதிபா. உலகம் அழிவு, அதாவது உலகம் அழியக்கூடிய அந்த நிகழ்வு ஏற்படும் போது அதை நிகழ்வதை பொய்யென கூறும் எவரும் இருக்க மாட்டார். கன்ஃபார்ம்டா நிச்சயம் இந்த உலகம் அழியும் என்று அல்லாஹ் பேசுகிறான். ஹாஃபிலத்துர் ராஃபியா, அது தீயோரை தாழ்த்தி நல்லோரை உயர்த்தக்கூடியது. அந்த நாள் இருக்கா இல்லையா? அந்த நாள் வந்து எப்படிப்பட்ட நாள்னா, நல்லவர்களை வந்து உயர்த்தி தீயவர்களை தாழ்த்தி இருக்கக்கூடிய ஒரு சூழல் அந்த நாளில் இருக்கும். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இதா ருஜ்ஜத்தில் அருது ரஜ்ஜா வ புஸ்ஸத்தில் ஜிபாலு பஸ்ஸா ஃபகானத் ஹபாஅம் மும்பஸ்ஸா வ குன்தும் அஸ்வாஜன் சலாசா. அதாவது பூமி பேரதிர்ச்சியாக உழுக்கப்பட்டு, நாம் வாழக்கூடிய இந்த பூமி சுக்குநூறாக்கப்படும், ஒண்ணுமே இல்லாம ஆயிடும். இந்த பூமி பேரதிர்ச்சியாக உழுக்கப்பட்டு இதில் இருக்கக்கூடிய மலைகள் எல்லாம் தூள் தூளாக்கப்பட்டு அவை தூர்த்தப்பட்ட புழுதி காடாக புழுதி காடாகி நீங்கள் மூன்று பிரிவுகளாக ஆகிவிடக்கூடிய அந்த நேரத்தில் அதை பொய்யாக்குபவர் எவரும் இருக்க மாட்டார். அண்ட சராசரத்தை அல்ல அழிச்சிருவான். அழிச்ச பிறகு நீங்கள் மூன்று சாராராக வருவீர்கள். இதை யாராவது பொய்ன்னு சொல்லுவாங்களா? யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு கடுமையும் நெருக்கடியும் நிறைந்த ஒரு நாள் ஒன்று இருக்கிறது, அதுதான் மறுமை நாள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறான். அடுத்தது பேசுறான், அந்த மூன்று வகையான சாராரை பத்தி அல்லாஹ் பேசுகிறான். அஸ்ஹாபுல் மைமனா மா அஸ்ஹாபுல் மைமனா. அதுல முதல் சாரார் யார் தெரியுமா? முதலாவது சாரார் வலது புறத்தார். அல்லாஹ் பேர் வைக்கிறான் மைமனா, வலது புறத்தார். அந்த வலது புறத்தார் என்போர் யார் என்று அல்லாஹ் அப்படி கேள்வி கேட்கிறான். கேள்வி கேட்டுட்டு அந்த வலது புறத்தார் யார் என்பதை பின்னாடி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்தது அல்லாஹ் பேசுறான், ஓ அஸ்ஹாபுல் மஷ்அமதி மா அஸ்ஹாபுல் மஷ்அமா. இரண்டாவது பிரிவினர் யாருன்னு கேட்டீங்கன்னா இடது புறத்தார். இடது புறத்தார் என்றால் யார், அவர்கள் யாரு என்று அல்லாஹ் அப்படி கேள்வி கேட்கிறான். கேட்டுட்டு அடுத்தது சொல்றான், வஸ்ஸாபிகூன் அஸ்ஸாபிகூன். மூன்றாவது பிரிவினர் யார் தெரியுமா? முந்திக் கொண்டவர்கள், மறுமையில் முந்திக் கொண்டவர்களே என்று அல்லாஹ் நினைக்கிறான். இப்படி மனித சமுதாயத்தை மூன்று பிரிவுகளாக பிரித்து அவர்களுக்கு அல்லாஹ் பேரும் வைக்கிறான். என்ன பேரு? ஒன்னு வலப்புறத்தார், இன்னொரு இடப்புறத்தார், இன்னொன்று முந்திக் கொண்டவர்கள். இன்ஷா அல்லாஹ் நாம இந்த மூன்று வகையில எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னே வலது புறத்தாரா இருக்கணும், இல்லை என்றால் நன்மையில முந்திக் கொண்டு, இந்த முந்திய சமுதாயம் சொல்றானா இல்லையா, முந்திக் கொண்டோர், அந்த அந்த ஒரு சாராரா நாம இருக்கணும். ஒருவேளை அல்லாஹ் காப்பாத்தணும், இடது புறத்தாரா இருந்தா அவர்களுடைய நிலை வந்து ரொம்ப மோசம். அப்ப வலது புறத்தார் இடது புறத்தார் முந்திக் கொண்டோர், இந்த சாராரை பத்தி அல்லாஹ் என்ன செய்றான் இந்த வசனங்கள்ல, இதுக்கப்புறம் உள்ள வசனங்கள்லாம் பேசி காட்டுறான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல அது சம்பந்தமா தெரிந்து கொள்வோம். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.